கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு முருகன் கோவிலுக்கு செல்லலாம். அப்படி இல்லையா சிவன் கோவிலுக்கு செல்லலாம். இந்த இரண்டு கோவிலில் ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு மாலை ஆறு மணிக்கு மேலே மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வாங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் பண வரவு ஏற்படும். மனசளவில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். மன உளைச்சல் சொல்லக்கூடிய அத்தனையும் நீங்கி மூன்று நெய் தீபங்கள் எழுத்தும் பொழுது மன அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அகம் என்பது வெள்ளை நிறத்தில் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்மளோட அகமானது நெய் மாதிரி ஈஸியாக சீக்கிரமாக அது வந்து நல்லபடியாக மாறணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளையாக வெள்ளை மனசோடு இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை மாதிரி இருக்கணும்னா நீங்கள் மூன்று நெய் தீபம் முருகன் கோவிலிலோ இல்லை சிவன் கோவிலிலோ ஏற்றி விட்டு வாங்க. சீக்கிரமாக உங்களுக்கு மனசு ரொம்ப நல்லா தெளிவாயிட்டு நல்ல முறையில் நம்ம முன்னேற்றம் ஏற்படும்.